இது காடம்பாடி சவேரியார் கோயில் பின்புறம் உள்ள அமைஞ்சிருக்க ஐம்பத்தி ஒரு வீடு சுனாமி குடியிருப்புன்னு எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க. சுனாமி அடிச்சதுனால, சுனாமில பாதிக்கப்பட்டனால எங்களுக்கு இந்த வீடு கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் சவேரியார் கோயில்லையும் கட்டி கொடுத்தாங்க. அங்க உள்ள வீட்டுகளுக்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க. இங்க ஐம்பத்தோரு வீட்டுக்கும் வேலை பார்க்கல. வந்து எந்த ஸ்டெப்பும் பார்க்க மாட்றாங்க. அங்க எப்படி இடிஞ்சு இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் இடிஞ்சு இருக்கு. சீலிங்கு எல்லாமே உடஞ்சி உடஞ்சி கிடக்கு. பிள்ளைங்க எல்லாம் படுக்க கூட வைக்க முடியல. ஃபேன் ஓடுது. ஃபேன் எப்ப கீழே விழுவுனே எங்களுக்கு தெரியல. வீடு சும்மா எல்லாமே கொட்டுது அப்படியே. பிள்ளைங்க நடக்கணும்னா அங்க கால்ல அப்படியே உள்ளார போயிடுது காலு. தரையெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. கதவு ஒரு பக்கம் இடிஞ்சிட்டு விழுவுது. யாருமே வந்து எங்களுக்கு ஸ்டெப் எடுக்கல. இந்த ஐம்பத்தோரு வீடை மட்டும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு மற்ற வீடுங்களுக்கு வேலை பார்க்குறாங்க. நாங்க மட்டும் நாங்க மூணு வாட்டி கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் மனு கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த மனுவுக்கு எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. இப்ப என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியாம தான் நாங்க முழிச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு யாரை அணுகிறதுன்னு தெரியாம அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம் நாங்க. இதுக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து எங்க வீட்டை பழுது பார்க்க எங்களுக்கு முறைப்படி அவங்களுக்கு என்ன செய்யறீங்களோ அதை எங்களுக்கு செஞ்சா போதும். நாங்க அதிகமா எதுவுமே நாங்க கேட்கல. அங்க செய்யலைன்னா நாங்க கேட்க மாட்டோம். அங்க மட்டும் செஞ்சுட்டு இங்க ஏன் செய்யலைன்ற காரணம் எங்களுக்கு புரியவே இல்லை. எதுக்காக இந்த ஐம்பத்தி ஒரு வீடையும் ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு அதுவும் தெரியல எங்களுக்கு. இப்ப யார் மூலியமா எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ஸ்டெப்பு இந்த வீடுங்களை சரி பார்த்து கொடுத்தா இந்த பிள்ளை குட்டிகளை வச்சுக்கிட்டு நாங்க நிம்மதியா ஒரு நாள் கூட நிம்மதியா படுத்து தூங்க முடிய மாட்டேங்குது. நாங்க அதுக்காக என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. யாராவது வந்து இந்த வீட்டை பாருங்க, வந்து பார்த்துட்டு கட்சி மூலியமா யார் மூலியமா எப்படியோ வந்துட்டு இந்த வீட்டை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு யாரோ ஒருத்தர் உதவி பண்ணி இந்த எல்லாருக்கும் அந்த உதவியை எங்களுக்கும் பண்ணுங்க. அதை ஏன் ஒதுக்கி வச்சிருக்கீங்க? அதை செஞ்சு பாருங்க. எங்க வீட்டுங்களை வந்து பாருங்க ஃபர்ஸ்ட். அதை பார்த்து ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணுங்க.
இப்போ மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்தீங்க, அவங்க என்ன சொன்னாங்களா உங்கள்ட்ட?
அவங்க இந்த இப்போ பதினஞ்சு நாள்ல ஸ்டெப் எடுக்கிறேன்னு முத மனுவுக்கு சொன்னாங்க. அப்புறம் ஒரு மனுவுக்கு நீங்க போங்கம்மா உங்களுக்கு ஸ்டெப் எடுக்கிறோம்னாங்க. இப்ப போய் சொன்னதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா போய் போய் மூணு மாசமும் ஆறு மாசமும் அலையறதுதான் மிச்சம். இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஸ்டெப் எடுத்த மாதிரியும் கிடையல. மூணு மனுவும் அப்படியே தான் கிடக்குது. இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது இந்த வீடுங்க தலையில உழுது, பிள்ளைங்க தலையில உழுது. ஒரு பிள்ளைக்கு மண்டை உடஞ்சு போச்சு. உயிர் சேதம் ஆனாதான் இந்த வீட்டுங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வருமா? அப்ப இந்த உயிருக்குள்ள பாதிப்பை இந்த அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்குமா? கேட்டோம்னா அரசாங்க வீடு கிடையாதுன்றாங்க. இன்சூரன்ஸ் இதுக்கு கிடையாதுன்றாங்க. அந்த உள்ளவங்களுக்கு எல்லாம் எல்லாமே இருக்கு, நாங்க அவங்களுக்கு தான் செய்வேன்னு சொல்றாங்க. டிஎம்சி கட்டி கொடுத்ததுன்ட்டு. ம் அப்ப நாங்க இதுக்கு என்னதான் செய்யறது? ம்.
கொடுக்கப்படும் சுனாமி இந்த வீடுக்கு எங்கள் சுனாமி குடியிருப்புன்னு கொடுத்தது இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆயிடுச்சு. என்ன இருபத்தாறாம் போகிறது. இது இந்த சூழ்நிலையில் ஐந்து வருட காலங்களில் வந்து நாங்கள் டென்ட்டில் வசிச்சு வந்தோம். அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த வீடு வாசி கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கக்குள்ள முந்நூற்றி முப்பத்தாறு வீடு தான் எங்களுக்கு கொடுத்த வீடு. அந்த முந்நூற்றி முப்பத்தாறு வீடு கொடுத்ததில்ல இருக்க சொச்சை வீடுகள் எல்லாமே வேலை பார்க்குறாங்க. எங்களுக்கு இந்த ஐம்பத்தோரு வீடை மட்டும் ஒதுக்கீடு பண்ணி பார்க்குறாங்க.
அந்த வீடுங்கள் வேலை பார்க்குற மாதிரியாவே இந்த வீடையும் எங்களுக்கு வேலை பார்த்து கொடுன்னு தான் கேட்குறோம். மொத்தத்தில் அதிகாரிகளும் சரி, கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இதை நாங்கள் ஒரு இடத்துல கேட்கக்குள்ள என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடு, கவர்மெண்ட் கிட்ட கேளுங்க அப்படின்றாங்க. அப்போ கவர்மெண்ட் கிட்ட கேட்கக்குள்ள இல்லை நாங்கள் இன்னைக்கு செய்கிறோம் நாளைக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளை நாங்கள் வந்து திரும்பி செய்கிறோம் சொல்லியிருக்கோம், வந்துட்டு பத்து நாள் வந்து பையன். இப்போ இங்கே ஆறு மாதம் ஆச்சு. நாங்கள் ஏற்கனவே ஒரு மனு கொடுத்தோம், அடுத்து ஒரு மனு கொடுத்தோம். இப்போ திங்கக்கிழமை வந்து மூணாவது மனு கொடுத்தோம். அதோட தான் ஃபைனலாக நாங்கள் மீடியாவை சந்திச்சோம். ஏன்னா மீடியாவினால எங்களுக்கு ஒரு இது கிடைக்குமா, பலன் கிடைக்குமா? இந்த தண்ணியும் இந்த பாருங்க, இந்த இடத்தெல்லாம் கடத்து கிடக்குறோம். இந்த நோய் அடிஞ்சு போய் ஒரு பைப்பு ஓட்ட விழுந்தா அந்த பைப்புல தண்ணி எந்த தண்ணி வருது, எது போகுது, சாப்பாடு சமைக்கிறாங்க, சீலிங்கில் கொட்டுது, அப்படியே சமைக்கிறத கொட்டுது, சாப்பிடுறது ஒரு பிள்ளைக்கு மண்டை உடஞ்சி போச்சு, எவ்வளோ பிரச்சனை இருக்கு. ஒரு வீட்டுங்களில் வந்து நுழைஞ்சி அதிகாரியா உள்ளவங்க நுழைஞ்சி பார்த்தா மட்டும் தெரியும். வெளிப்படையா பார்க்கறதுக்கு எங்க நாங்க கடமட்டமா கக்கி பத்தி எல்லாம் எடுத்துக்கமே, ஒரு ஒரு குழு கிராம வெளியில் ஒரு மக்களுக்கு நாங்கள் படுற கஷ்டங்கள் வந்து இதெல்லாம் நாங்கள் சேமிச்சு இதை கொண்டு வந்து எங்களுக்கு தண்ணி வரக்கூடாது, எங்களை வாழ்வாரம் நல்லா இருக்கணும் அப்படின்ற பொருளாதாரத்துக்காண்டி இதில் நிற்கிறோம் நாங்கள். இதையும் நாங்கள் இழந்துட்டோம் வச்சுங்களேன், எங்களோட இழந்துட்டா எல்லாத்தையும் விட்டு போக வேண்டியதுதான். அடுத்தபடி இந்த நடவடிக்கை எங்களுக்கு இது வந்து எங்களுக்கு கிடைக்கலைன்னாக்கா நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் ration card, Aadhaar card collector ஆஃபீஸில் முத்திரையிடப்படும்.
போராட்டம் பண்ணுவோம் நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல உட்காந்து.
இதுல எங் எங்களுக்கு எந்த பதிலும் கிடையாது. போராட்டன்றதெல்லாம் மதிப்பு இருக்காது. எங்களை கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் எத்தனை ஐம்பத்தொரு வீடுகாரன் உட்காந்துருவோம். இந்த எங்களோட ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்துங்க, எங்களுக்கு இந்த
சார் ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா
பேசுங்க
சார்? இந்த வீடு கட்டி கொடுத்த மாதிரி தான் இந்த வீடு வந்து இருபது வருஷம் ஆச்சு கட்டி கொடுத்து, இருபது வருஷம் ஆகுது சார்.
எல்லாரும். அதான் மொத்தமா சொல்றேன், முன்னூத்தி முப்பத்தாறு வீடு
இந்த வீட்டுக்கு எல்லா சீலிங்குமே ஐம்பத்தோரு வீட்லயும் எல்லா சீலிங்குமே இடிஞ்சிருச்சு. குழந்தை குட்டியோட வாழ்றோம் சார். இதுக்கு வந்து அங்க மட்டும் நீங்க என்ன சார் வேலை பாக்குறீங்க? அப்ப வந்து இது என்ன என்ன சார் வேலை இது?
இல்ல. மொத்தத்துல சுனாமின்னு வைக்கப்பட்டதுல வந்து சுனாமியில பாதிக்கப்பட்ட அங்க தானே, நாய் நாட்கள் வந்து நாங்க தான்.
மொத்தத்துல பிள்ளைங்கன்னா ஒரு சீலிங். இப்ப என் வீட்டுல நாளைக்கு சீலிங் விழுந்துச்சுனாக்கா எங்களால பதில் சொல்ல முடியாது சார். அதே மாதிரி தான் அந்த ஐம்பது ஐம்பத்தோரு வீட்டுக்கும் நீங்க பார்த்து முதலமைச்சர் இது கலெக்டரா பார்த்து ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணுங்க.
இதுல அப்படி அங்க போகாதீங்க. மாவட்ட ஆட்சியாளர்கள் இதை கேளுங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஐம்பத்தோரு வீட்டுக்கு நாங்க கொடுத்துருக்கோம்.
இந்த ஐம்பத்தொரு வீடுமே வந்து முன்னாடி உள்ள கலெக்டரா எங்களுக்கு சுனாமி பீரியட்ல எந்த கலெக்டர் இருந்தாங்களோ அவங்க பேர்ல இருந்தா நாங்க ரேஷன் கார்டுல இருந்து நம்ம வீட்டு பட்டால இருந்து இபி பில்ல இருந்து மாத்திருக்கோம். இப்போதான் ஒரு ஒரு சில பேர் ஒரு சில பேருக்கு இது வந்து அவர் ஒரு ராதாகிருஷ்ணன் பேர்ல தான் இருக்கு, பட்டாவே அவர் பேர்ல தான் இருக்கு.
இன்ன வரைக்கும் ராதாகிருஷ்ணன் பேர்ல தான் இருக்கு எங்க வீடு பட்டா பட்டா பட்டாலாம் இன்னும் கரண்ட் பில்லு முத கொண்டு.
என்ன கரண்ட் பில் முதற்கொண்டு இருக்கு. எங்களோட ஆபத்துக்காண்டி நாங்க ஒரு சில பேர் மாத்தி வச்சிருக்கோம். என்ன இதெல்லாம் வந்து இவங்க கட்டி தான் பாருங்க. இந்த வீடு தான் எங்களுக்கு கொடுத்த வீடு. இன்னைக்கு இந்த வீடு இருக்கிற நிலமா தான் நாங்க இருக்க வேண்டியது. இப்படி வச்சிருந்தா ஒரு புள்ள குட்டிகளை வச்சுட்டு எப்படி இத்தனை வருஷம் இருபத்தொரு வருஷம் நாங்க எப்படி வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? யார் வந்து பாக்குறது? யார் வந்து பாக்குறா? வர்றதோட சரியா வச்சு, ஓட்டு கேட்கறதோட சரியா வச்சு, வாங்குறதோட சரியா வச்சா அப்ப மக்களுங்கனாக்கா உங்களுக்கு எல்லாமே சாதாரணமா?
நாங்க மனு கொடுத்தோம். அந்த மூணு வாட்டி மனு
வாங்க வந்து பாருங்க. எங்களுக்கு வந்து நீங்க பணத்தை கொடுங்க, காசை கொடுங்கள. நாங்க கட்டி கொடுத்த வீடு நாங்க அழகா வாழ்ந்தோம். தண்ணியா கடந்தான், கடலா கடந்தான், கூரை குடிசையில வாழ்ந்தோம், அழகான கஞ்சி குடிச்சோம். இன்னைக்கு கட்டடமா கட்டி கொடுத்து எங்களை கேவலப்படுத்துறீங்களே, எதுக்கு?
எப்படி கட்டுறது நாங்க?
நீங்க சம்பாதிக்கிறது நாங்க பலனா, மக்களுக்கு பலனா? இருங்க, நீங்க சம்பாதிக்க மக்களுக்கு பலனா?
இருக்கோம்.
வாங்க மக்களுங்களை பாருங்க.
அதையும் சொல்லிடுங்க, அங்க ஒரு வீட்டுல வந்து மூணு லட்ச ரூபா சாங்ஷன் ஆயிருக்குது அங்க.
முன்னூத்தி முப்பத்தாறு வீடு இருங்க இருங்க முன்னூத்தி முப்பத்தாறு வீடுமே சேர்ந்து கொடுத்தப்பட்டதுதான். ஆரியநாடு தெருவு தான் இது, எதுவுமே மாற்று கிடையாது. இந்த ஏன் அந்த ஆரியநாடு தெருவுல ஐம்பத்தொரு வீடு மட்டும் ஒதுக்குறீங்க கவர்மெண்ட் வீடுன்ட்டு?
எல்லாம் குடுக்குறாங்க, சொல்றாங்க, நம்மளதான் நம்மளதான் சொல்ல வேணான்றாங்க.
காரணம் என்ன? ஏற்கனவே பிஎம்டி டபிள்யூ ட்ரிப் கொடுத்துட்டேன், மூணாவது ட்ரிப்ல கொடுத்துருக்க. மறுபடியும் கலெக்டரை பார்த்து நேராக கொடுத்துருக்கோம். இந்த பத்து நாளை தரேன்ட்டு இருக்காங்க, பாக்குறேன் இருக்காங்க. யாரும் ஒரு விஷயம் கிடையாது.
வந்தவங்க சுனாமில நாங்க பாதிக்கப்பட்டவங்க. நாங்க நாங்க இங்க வந்திருக்கோம். எங்களுக்கு இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது வீடு கொடுத்து. இருபத்தி ஒரு வருஷமா எங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப வீடு கீடு எல்லாம் உடஞ்சி கொட்டுது. எங்க பிள்ளைங்கனால படுக்க முடியல இந்த இடத்துல. எப்போ ஃபேனு உழுவும்னு தெரியல, எப்போ அப்படி சீலிங்லாம் கொட்டுது. நான் கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கோம், எல்லாம் கொட்டிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் எல்லார் வீட்லயும் கொட்டிட்டு இருக்கு. நாங்க மூணு மனு போய் கொண்டு போய் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவும் வரல. முன்னூத்தி சொச்சம் வீட்டுக்கு எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்க கட்டுறாங்க, இந்த ஐம்பத்தி ஒரு வீடை மட்டும் ஒதுக்கிட்டாங்க. நாங்க மூணு மனு கரெக்டா கொடுத்துருக்கோம். இதுக்கு என்ன வந்து ஒண்ணும் நடவடிக்கை எங்களுக்கு எடுக்காம இருக்காங்க.
சார் கொடுத்ததுக்கு கவர்மெண்ட் வீடு நாங்க கட்டி தர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க சார். கவர்மெண்ட்ல இருந்து வந்துதான் கவர்மெண்ட் வேலை பாக்குறவங்க நூறு நாள் வேலை கொடுக்குறவங்க தான் சார் வந்து இங்க போட்டோ எடுத்தாங்க. போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் கட்டி தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, நாங்க மாத்தி போட்டோ எடுத்து நாங்க கட்டி தர மாட்டோம், அந்த வீடு தான் கட்டி தரோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த வீடு கவர்மெண்ட் கொடுத்த வீடே கிடையாது, கவர்மெண்டே போய் கட்டி கொடுக்குறாங்க. ஆனா இந்த ஐம்பத்தொரு வீடு வந்து கவர்மெண்ட் கொடுத்த வீடு, ஆனா கவர்மெண்ட் கட்டி தர மாட்டோம்னு சொல்றாங்க சார். அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து கலெக்டர் சார் வந்து எங்களுக்கு வீடு த பழுது பார்த்து கொடுக்கணும் சார். நாங்க கை குழந்தைலாம் வச்சுட்டு படுத்துருக்குறோம். சீலிங்லாம் ரொம்ப மோசமா இருக்கு சார். எங்களுக்கு எல்லாருக்கும் பழுது பார்த்து வேலை பார்த்து கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். கட்டி கொடுங்க சார்.